இதை ஒழித்து வாங்கி தந்த சமூக நீதி போராளிக்கு நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். ஆணும் பெண்ணும் சமம் நடத்த சட்டம் தந்த அறிஞருக்கு நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். பெண்களுக்கு சொத்துரிமை பெண்களுக்கு சொத்துரிமை பெற்று தந்த தலைவருக்கு தந்த தலைவருக்கு நன்றி சொல்வோம், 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 நன்றி சொல்வோம். உழைக்கும் நேரம் எட்டென வகுத்த தொழிலாளர் காவலருக்கு நன்றி சொல்வோம், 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 நன்றி சொல்வோம். தொழிற்சங்க அங்கீகாரத்தை சட்டமாக்கிய ஆணுக்கு
சட்டமாக்கிய ஆணுக்கு நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
நாடு வளர திட்டங்கள் வகுத்த
நாடு வளர திட்டம் வகுத்த பொருளாதார மாமேதைக்கு
பொருளாதார மாமேதைக்கு நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். ஏற்ற தாழ்வு ஒழிப்பதற்கு சட்ட வடிவில் ஆயுதம் தந்த
சட்ட வடிவில் ஆயுதம் தந்த
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சட்ட மேதை அம்பேத்கருக்கு சட்ட மேதை அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பெண்களுக்கு சொத்துரிமை பெண்களுக்கு சொத்துரிமை பெற்று தந்த அண்ணலுக்கு பெற்று தந்த அண்ணலுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். ஆளட்டும், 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 ஆளட்டும். நம் சமுதாய மக்கள் ஆளட்டும், சமுதாய மக்கள் ஆளட்டும். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். பாபா சாஹிப் சட்டம் வெல்லட்டும், பாபா சாஹிப் சட்டம் வெல்லட்டும்.
இங்க பாருங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அம்பேத்கர் புகழ் வாழ்கவே,
அம்பேத்கர் புகழ் வாழ்கவே.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
T M B S P
T M B S P
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்.
பாபா சாஹிப் ஜெய் பீம்,
பாபா சாஹிப் ஜெய் பீம்.
ஆசியாவின் ஜோதியாம்,
ஆசியாவின் ஜோதியாம்.
பாபா சாஹிப் அம்பேத்கர்,
பாபா சாஹிப் அம்பேத்கர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. T M B S P T M B S P வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. பாபா சாஹிப் அம்பேத்கர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அறி உலக மேதையா, அறி உலக மேதையா, ஆசியாவின் ஜோதியா, ஆசியாவின் ஜோதியா, பாபா சாஹிப் அம்பேத்கர் பாபா சாஹிப் அம்பேத்கர் வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. T M B S P T M B S P வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. வெல்லட்டும் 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 வெல்லட்டும். பாபா சாஹிப் அம்பேத்கர் பாபா சாஹிப் அம்பேத்கர் கொள்கைகள் வெல்லட்டும். கொள்கைகள் வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும். பாபா சாஹிப் அம்பேத்கர் பாபா சாஹிப் அம்பேத்கர் கொள்கைகள் வெல்லட்டும். கொள்கைகள் வெல்லட்டும். ஆளட்டும் ஆளட்டும். ஆளட்டும் ஆளட்டும். T M B S P T M B S P ஆளட்டும் ஆளட்டும். ஆளட்டும் ஆளட்டும். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். பாபா சாஹிப் ஜிந்தாபாத். பாபா சாஹிப் ஜிந்தாபாத். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். எஸ்சி பிசி ஒற்றுமை. எஸ்சி பிசி ஒற்றுமை. ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். வெல்லட்டும் வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும். சமத்துவ தலைவரின் சமத்துவ தலைவரின் கொள்கைகள் வெல்லட்டும். கொள்கைகள் வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும். சமத்துவ தலைவரின் சமத்துவ தலைவரின் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் கொள்கைகள் வெல்லட்டும். கொள்கைகள் வெல்லட்டும். அணி திரள்வோம் அணி திரள்வோம். அணி திரள்வோம் அணி திரள்வோம். அணி திரள்வோம் அணி திரள்வோம். அணி திரள்வோம் அணி திரள்வோம். அந்நியார் தலைமையிலே அந்நியார் தலைமையிலே அந்நியார் தலைமையிலே அந்நியார் தலைமையிலே T M B S P T M B S P அணி திரள்வோம் அணி திரள்வோம். அணி திரள்வோம் அணி திரள்வோம். வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. பாபா சாஹிப் அம்பேத்கர் பாபா சாஹிப் அம்பேத்கர் வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. நன்றி சொல்வோம் நன்றி சொல்வோம். நன்றி சொல்வோம் நன்றி சொல்வோம். பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு நன்றி சொல்வோம் நன்றி சொல்வோம். நன்றி சொல்வோம் நன்றி சொல்வோம். கல்வி உரிமை பெற்று தந்த கல்வி உரிமை பெற்று தந்த பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு நன்றி சொல்வோம் நன்றி சொல்வோம். நன்றி சொல்வோம் நன்றி சொல்வோம். அரசியல் உரிமை பெற்று தந்த அரசியல் உரிமை பெற்று தந்த பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு நன்றி சொல்வோம் நன்றி சொல்வோம். நன்றி சொல்வோம் நன்றி சொல்வோம். பெண் உரிமை பெற்று தந்த பெண் உரிமை பெற்று தந்த பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு நன்றி சொல்வோம் நன்றி சொல்வோம். நன்றி சொல்வோம் நன்றி சொல்வோம். பொருளாதார உரிமைகளை பொருளாதார உரிமைகளை மீட்டு தந்த அண்ணலுக்கு
தந்த அண்ணலுக்கு
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்.
பாபா சாஹிப் ஜெய் பீம்,
பாபா சாஹிப் ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்.
பாபா சாஹிப் ஜெய் பீம்,
பாபா சாஹிப் ஜெய் பீம்,
ஜெய் பீம்.
ரோட்ல நிக்காதீங்க, பிளாட்ஃபார்ம்ல ஏறி
அனைவருக்கும் ஜெய் பீம். அங்கிள் படிச்ச பல படிக்க வச்ச பல மாணவர்கள்ல நானும் ஒரு மாணவி. ஆஹ் இந்த சூழ்நிலையில வந்து தமிழ் ஆஹ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக அரசுக்கு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் நாங்க வைக்கிறோம். அதாவது எங்கள் அங்கிள் இருந்த வரைக்கும் இந்த இடம் நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு நிகழ்ச்சி நடக்கும். எந்த ஐயாவுடைய புகழை பத்தி அங்கிள் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பாரு. கலை நிகழ்ச்சி ஆகட்டும், இங்க வந்து புத்தகங்கள் அவ்வளவு கிடைக்கும். தெரியாதவங்களும் சரி, தெரிஞ்சவங்களும் சரி, நாங்க எல்லாருமே அங்கிள் புக்ஸ் வந்து ஸ்டால் வச்சதுல வந்து வாங்கி படிச்சு எல்லாத்தையும் தெரிஞ்சுப்போம். ஆனா இப்ப வந்து பாக்குறோம், இந்த இடமே வந்து அவ்வளவு வெறிச்சு ஓடி போய் கிடக்குது, ஏன் தெரியல. சோ அரசுக்கு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான். அதாவது நம்ம இப்போ ஹிந்து டெம்பிளுக்கு போனோம்னா அங்க வந்து பிரசாதம் கிடைக்குது. இப்போ கிறிஸ்டின் சர்ச்சுக்கு போனோம்னா அங்க பைபிள் கிடைக்குது. இப்போ நம்ம மசூதிக்கு போனோம்னா அங்க வந்து குரான் கிடைக்குது. சோ நம்ம கல்வி தந்தையான ஐயா அம்பேத்கர் ஐயாவை பத்தி ஒரு புத்தகம் கூட இங்க கிடைக்கல. அவர் வந்து நம்மளுடைய father of our constitution. So அவரை பத்தி தெரிஞ்சுக்க எங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கா இருக்கட்டும், தெரியாதவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிறதுக்காக தெரிஞ்சதுக்காக இங்க வந்து ஒரு புக் ஸ்டால் வேணும் அப்படின்றது எங்களுடைய கட்சி சார்பாக நாங்க அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். நன்றி, ஜெய் பீம்.
எப்படி இப்படியே கூட்டு போட்டோ எடுக்கணுமாம்மா? சீக்கிரம் சீக்கிரம்.
அன்பு சொந்தங்களே, உங்கள் முன் எங்கள் அன்பு சகோதரனை, எங்கள் மகனை விதைத்திருக்கிறோம். இதே வார்த்தையை நம் அன்னையோடு சேர்ந்து சொல்லி இருக்கிறோம். உங்கள் கால்களை பிடித்து கரம் கேட்கிறேன், என் அன்னையும் என் பிள்ளையையும் காப்பாற்றுங்கள். எந்த தீய சக்தியாக இருந்தாலும் சரி, இந்த கூட்டத்தின் மூலமாக, தலித்துகள் வாயிலாக உங்களை எச்சரிக்கிறோம். திருந்திக் கொள்ளுங்கள். என் அன்னையின் கால் நகத்தை கூட உங்களால் தொட முடியாது.
வழி வழி வழி. இல்ல, அந்த சிலை அந்த சிலைக்கு போடுறோமா? தாசனா, சிலைக்கு எதனா போடுறோமா?
ரெண்டு ஒரு வார்த்தை அவ்வளவுதான்.
அப்ப.